அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு தேதி 28/7/2025 திங்கட்கிழமைங்க. இன்னைக்கு தேனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க கம்பு எவ்வளோக்கு விற்பனையாச்சு, எவ்வளோ வரத்து வந்தது அப்படிங்கிற தகவல்களை இப்போ பார்க்கலாமுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாங்க நம்ம தேனி மாவட்டத்தில் இருக்கிற தேனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க கம்பு ஏலம் நடந்ததுங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 1170 கிலோ கம்பு 31,836 ரூபாய்க்குங்க வியாபாரிகளால் ஏலத்தில் வாங்கப்பட்டிருக்குதுங்க. அதே மாதிரிங்க இன்னைக்கு கம்பு தரத்துக்கும் காய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ அதிகபட்சமாக 27 ரூபாய் 21 காசு கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாராவது தேனி மாவட்டத்தை சுற்றி கம்பு சாகுபடி பண்ணியிருந்தீங்கன்னா தேனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொண்டு போய்ங்க. நீங்கள் கமிஷன் எதுவும் கொடுக்காம நீங்கள் கொண்டு போகிற கம்பை மார்க்கெட்டில் விற்றுக்கலாமுங்க. அங்கே வியாபாரிங்க வருவாங்க, அவங்க ஏலம் குறித்து கொடுப்பாங்க. எந்த வியாபாரி உங்கள் கம்புக்கு அதிகமான தொகை குறித்து கொடுக்குறாங்களோ அந்த வியாபாரிக்கு நீங்கள் கொண்டு போகிற கம்பு அலாட் ஆயிருங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி.